தேனி தொகுதியில் தொடர்ந்து நான்கு முறை காங்கிரஸ் போட்டியிட்ட நிலையில் மீண்டும் தேனி தொகுதியை காங்கிரசுக்கு வழங்க வேண்டும். காங்கிரஸ் வேட்பாளராக ஜே எம் ஆருண் நிறுத்தப்பட வேண்டும் என தேனி மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் முருகேசன் செய்தியாளரிடம் பேட்டி.
தமிழக மீனவர்கள் இலங்கை இலங்கை காவல்துறை மற்றும் அந்த கப்பல் துறை பணியாற்றுகின்ற அந்த பொறுப்பாளர்கள் தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்காக மீன்பிடிக்க தமிழக எல்லையோரம் மீன்பிடிக்க சென்றால் தொடர்ந்து கிட்டத்தட்ட பல்வேறு ஆண்டு காலமாக அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பிழைப்புக்காக தொழிலை செய்கின்ற நேரத்தில் ஏதோ நாட்டை விட்டு நாடு பல்வேறு பொருள்களை கடத்துகின்ற கடத்தல்காரர்களைப் போல அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு பிறகு மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு அவர்களுடைய படகுகள் விடுவிக்கப்படாமல் அந்த மீனவர்களை மட்டும் விடுவித்து கொண்டிருந்த காலம் போய் இப்பொழுது மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து அவர்களுக்கு தண்டனையும் வழங்கியிருக்கிறது இலங்கை அரசு. கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட படகுகளை இலங்கை அரசு கைப்பற்றியிருக்கிறது. ஏறத்தாழ தொண்ணூறு சதமான படகுகளை விடுவிக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேருக்கு மேலாக கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் வழக்கு தொடரப்பட்டு வழக்கிலே வாதிட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அகில இந்திய அளவிலே அரசு காங்கிரஸ் பேரியக்கம் இருந்த காலத்திலே அவர்களுக்கு அத்துணை உதவிகளும் செய்து அவர்களை விடுதலை செய்வதற்கான முயற்சி எடுத்தது. ஆனால் கிட்டத்தட்ட இந்த பத்தாண்டு காலத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இந்த நானூறு படகுகள் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான எந்த முயற்சியும் பிஜேபி அரசு எடுக்கவில்லை. வெளியுறவு கொள்கையும் இந்த மத்திய அரசுடைய கொள்கை தமிழ்நாட்டு மக்களுடைய மீனவர்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உகந்ததாக அமைக்கப்படவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி இந்தியாவில் இருந்த பொழுது சுஷ்மா சுவராஜ் என்கிற முன்னாள் அமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த பிஜேபியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த சுஷ்மா சுவராஜ் அவர்கள் பாம்பன், ராமேஸ்வரம் பாம்பனிலே தாமரை மலரும் என்கிற ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை அங்கே நடத்தி மீனவ பெருமக்களுக்காக ஆதரவாக பேசுவதைப் போல அங்கே இந்த மீனவ சமுதாயத்திற்காக மீன்வளத்துறைக்காக ஒரு அமைச்சகத்தை பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அமைப்போம் என்கின்ற உத்தரவாதத்தை சுஷ்மா சுவராஜ் மூலம் வழங்கப்பட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இதுவரைக்கும் மத்திய அரசு அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு சிறைபிடிக்கப்பட்டவர்கள் விடுதலை செய்து கொண்டிருந்த காலத்திலே இன்றைக்கு பிஜேபி சர்க்கார் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே ஒன்றிய சர்க்கார் காலத்திலே தான் வெளியுறவு கொள்கை தோல்வியுற்று இன்றைக்கு இலங்கை நீதிமன்றம் ஐந்து பேருக்கு சிறை தண்டனை விதித்திருக்கிறது. உச்சபட்சமாக ஓராண்டும் குறைந்தபட்சமாக ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதித்து அவர்கள் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். பல்வேறு போராட்டங்களை இன்றைக்கு மீனவ அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற பொழுது பேச்சுவார்த்தை நடத்தியதன் விளைவாக நாங்கள் விடுவிக்க சொல்கிறோம் என்று சொன்ன மத்திய அரசு அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. அதனை முன்னெடுத்துச் செல்வதன் நோக்கமாக காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் நாளை தினம் ராமேஸ்வரத்திலே கடலிலே இறங்கி அவரோடு தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களும் கடலில் இறங்கி போராட இருக்கிறார். அதே போல இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடிக்கு வர இருக்கிற மாண்புமிகு பாரத பிரதமர் மோடியை எதிர்த்து மீனவ அமைப்பின் அகில இந்திய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய கருப்பு கொடி போராட்டம் அவரை எதிர்த்து நடத்த இருக்கிறது தூத்துக்குடியிலே மீனவர் காங்கிரஸ் சார்பாக. அன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகமெங்கும் மோடியே திரும்பிப்போ, மோடியே பதவி விடுகின்ற கோஷத்தை முன்னெடுத்து தமிழகம் இரு முழுவதும் இருக்கின்ற மாவட்ட தலைநகரங்களை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய கருப்பு கொடி போராட்டம் நடத்தவிருக்கிறோம் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் உங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறோம். நன்றி.